வணக்கம் மக்களை, இதே நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Diabolik Lovers அனிமையோட எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்தோன்னா இந்த நேச்சரோட கோர்ஸ்னால எல்லாமே சரியாக போகுது, எல்லாமே கிளியராகவும் மாறப்போகுது அப்படின்னு பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஒன்று பேசிக்கிட்டே இருக்கும். நேற்றே சொன்னோம்ல, அதே பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான் இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்கும். ஈவு எந்திரி ஈவு ஈவு அப்படின்னு நம்ம யூஇயை கூப்பிட்டுக்கிட்டே இருக்குமா. என்னது இது, நேற்று வந்தால் அதே கனவு தான் இன்னைக்கு வருது. இரு இரு, இது நம்ம இருக்கிற இடம் இல்லையே. ஐயையோ, தூக்கத்திலே நடந்து நான் வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டேனா, அடக்கடவுளே, இது என்ன இடம்னே தெரியலையே அப்படின்னு யூஇ வந்து சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்குமா. ஹபாடா, ஒரு வழியா எந்திரிச்சிட்டியா? இங்க பாரு, நீ ஒரு பிராணியா இருக்க, ஆனாலும் என்ன தூக்கம் தூங்குற பாரு. எனது பிராணியா? யாருன்னு? ஏய், நீங்களும் என்ன ஏன்டா கூட்டிட்டு வந்தீங்க இங்க அப்படின்னு நம்ம யூஇ கத்திக்கிட்டு இருக்குமா. ஹே இரு இரு இரு, எதுக்கிப்பா நச நச நசான்னு கத்திக்கிட்டே இருக்க, கருமம் எரிச்சலா இருக்கு. இங்க பாரு பனிக்குட்டி, இந்த மாதிரிலாம் கத்தவே கூடாது அப்படின்னு அந்த பக்கமா ஒரு ரெட் கலர் முடிக்கார வந்து அவளை கத்திக்கிட்டு இருப்பான். பனிக்குட்டியா நானா? டேய் அவனுங்களே பரவாயில்லடா, என்னடா மோசம் மோசமா பேர் வைக்கிறீங்க அப்படின்னு இவன் நினச்சிக்கிட்டு இருப்பா. அடுத்தே, ஏய் ஏன்டா அந்த பிள்ளைய போட்டு பதட்டமாக்குறீங்க, அது இப்போதானே நம்ம இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம், அப்ப கொஞ்சம் பதட்டமா தானே ஆகும், அப்படி தானே பூனைக்குட்டி அப்படின்னு ஒரு மஞ்சள் முடிக்காரன் கேட்டுட்டே வருவான். கனட்டோ மாதிரி ஒரு பைத்தியம் இருக்குன்னு சொன்னேன்ல, அது வந்துட்டு, ஹே உனக்கு வலினா ரொம்ப பிடிக்குமா? என்ன என்ன கேட்குறீங்க? ஏன்டா அந்த பொண்ணை பயமுறுத்துற? இப்படி பார்த்த பொண்ணுகிட்ட போய் நீ பாட்டுக்கு பேசலாமா? ஃபர்ஸ்ட் உன்னை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த மஞ்சள் முடி சொல்லிட்டு, என் பேரு தான் கோ முகாமி, நான் நைஸ் டு மீட் you பூனைக்குட்டி அப்படின்னு சொல்லுவான். நான் உமா முகாமி. முக்காமினா நாங்கள் எல்லாரும் அண்ணன் தம்பிங்க. அப்புறம் அந்த ஒரு காலில் தொப்பி போட்டவன், அவன் பேரு அசூசா அப்படின்னு. இந்த பக்கமா அவன் திரும்பி பாப்பாளா, இருக்கிறதுலே கொஞ்சம் அழகா இருக்கிற மாதிரி ஒருத்தன் இருக்கால, அவன் நான் ருக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்களா, இந்த மேன்ஷன்ல தான் நாங்க வாழ்றோம். இனிமே நீ எங்க கூட இங்கே தான் தங்க போற. எனது நான் தங்க போறேனா? அதெல்லாம் என்னால முடியாது, நான் போயே ஆகணும் அப்படின்னோடனே அந்த ருக்கி உடனே போறியா, அங்க போனா அந்த வேம்பயர்ஸ் எல்லாரும் உன்னை ரொம்ப மோசமா டாய் மாதிரி தானே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆமா ஆமா, இவனுங்க மட்டும் உன்னை ரொம்ப நல்லா நடத்த போறானுங்க, பார்க்க தானே போறோம் நம்ம. அவனுங்க உன்னை பெட்டு மாதிரி வளர்த்து வளர்த்து நீ பிராணி மாதிரியே யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. இங்க பாரேன், தரு நாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனா நீங்களும் தானே வேம்பயரு, நீங்களும் அப்படிதானேடா நடந்துக்குவீங்க. இங்க பாரு, எங்களையும் அவனுங்களையும் கம்பேர் பண்ணாத. இந்த பாரு, எங்களுக்கு அது கொஞ்சோண்டு மூளை இருக்கு, அவனுங்களுக்கு மொத்தமா மூளையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த ருக்கி சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனா என்னால உங்களெல்லாம் நம்ப முடியாது, சுத்தமா நம்பிக்கையே வரமாட்டது எனக்கு அப்படின்னு யூஇ சொல்லிக்கிட்டே இருக்குமா. அப்பாடா, இப்பதான் கொஞ்சமாவது இந்த யூஇக்கு மூளை வந்திருக்கு. அப்ப அந்த மஞ்சள் முடிக்கார உடனே, இங்க பாரு, நீ கன்வின்ஸ் ஆகுறியோ ஆகலையோ அதெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. ஆமா ஆமா, அவன் சொல்றது கரெக்டு தான். இங்க பாரு, எங்களை பொறுத்த வரைக்கும் உன்னோட ரத்தம், அதாவது ஈவோட ரத்தம் எங்களுக்கு தேவைப்படுது. ஈவா? ஈவனா யாரு? என்னங்கடா சும்மா சும்மா ஈவு ஈவுங்கிறீங்க?
ஆமா நீ தான் ஈவு. நானா ஈவு, நான் ஈவெல்லாம் கிடையாது, நான் யூஇ அப்படின்னு யூஇ சொல்லிக்கிட்டே இருக்குமா. இல்லை நீ தான் ஈவு, எங்களுக்கு உங்களோட ரத்தம் தான் தேவை, அதாவது எங்களோட பிளானுக்கு உன் ரத்தம் தேவைப்படுது அப்படின்னோடனே அந்த பக்கத்தில் ஒருத்தன் தூங்கிக்கிட்டே இருக்கான்ல அசூசா, அவன் இல்லை இல்லை கண்டிப்பாக நீ தான் ஈவா இருப்ப, வேற யாரும் ஈவா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் ஒத்துக்கவே மாட்டாரா. ஏ ஏ சும்மா என்ன கத்திக்கிட்டே இருக்க, ஐயே இந்த பிள்ளை நச நசங்குதுப்பா, வாய மூடு, இங்கே பாரு நாங்கள் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும், புரிஞ்சுதா? அப்ப அந்த ருக்கி உடனே இங்கே பாரு, நீ ஈவா இருந்தீனா கண்டிப்பா உன்னால ஆடமா கண்டுபிடிக்க முடியும். ஆடமா? டேய் ஆதாம் ஏவாள் கதையவா நீ சொல்லிக்கிட்டு இருக்க, என்னங்கடா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவளை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போய் ரூம்குள்ள விட்டுட்டு, இங்கே பாரு இனிமேல் நீ எங்க கூட தான் தங்க போற, நீங்க தங்குற வரைக்கும் நாங்க சொல்றதை தான் நீ கேட்டாகணும், புரிஞ்சுதா? உன் ஒப்பீனியன் எங்களுக்கு தேவையே இல்லை, அதனால இந்த ரூம்குள்ள உட்காந்து நல்லா யோசி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அதான் நான் என்னமோ மதிக்கிறேன் கிழிக்கிறேன் மூளை இருக்கு அப்படிலாம் பேசினா அதான் எல்லாரும் ஒரே மாதிரி தான்ப்பா நடந்துக்கிறானுங்க. அடுத்து அயோட்டா வந்துட்டு, ஏய் இங்க பாரு, நான் எங்க தேடினாலும் இந்த ஸ்லேட்டு குச்சியை காணோம்பா. ஆமா ஆமா இந்த பப்ளி மாசி எங்க ஓடி போச்சுனே தெரியலையே. ஏய் இங்க பாரு, இந்த பொண்ணு பாட்டுக்கு தப்பிச்சு போயிடுச்சு, எனக்கு தாகம் அடிக்கிற மாதிரி இருக்கு. சுபரு உனக்கு எதுவும் தெரியுமா? எனக்கு மட்டும் எப்படி தெரியும் அப்படின்னு அவன் மூஞ்ச திருப்பிப்பானா. ஏய் அவ நம்மளுக்கு சாப்பாடு மட்டும் தானே, எப்படி நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு போகலாம்? ஏய் விடுங்கடா விடுங்கடா, எப்படியும் அவ திரும்பி வரதான் போறான் அப்படின்னு அந்த சூ தூங்கிக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆமா ஆமா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு அந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் வேற ஒத்துக்குவான். எப்பயுமே இவன் சூ சொல்றதை ஒத்துக்க மாட்டானே. அடுத்து யூயி என்ன பண்றது என்ன பண்றதுனே தெரியலையே, மறுபடியும் இவனுங்கள்ட்ட வந்து மாட்டிக்கிட்டேனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்குமா. பார்த்தா கிளிக்குன்னு ஒரு சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். என்னது அப்படின்னு டோரை போய் தொட்டா டோரு திறந்துக்கும். என்னது இது திறந்துருச்சு, அப்பாடா இந்த புண்ணியவானோ இந்த டோரை திறந்து விட்டு போயிருக்கான், நம்ம எப்படியாவது தப்பிச்சிடலாம், ஜாலி ஜாலி அப்படின்னு ஈ தப்பிச்சு போகலான்னு வெளியில ஓடு ஓடு அச்சமில்ல ஓடு அப்படிங்கிற மாதிரி ஓடு ஓடு ஓடுன்னு இந்த மேன்ஷனோட அந்த மூளை இந்த மூளைன்னு எல்லா மூலையிலையும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், கண்டிப்பா நான் தப்பிச்சு போகிறதுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு என்னமோ ஸ்டார்டிங்ல மட்டும் இந்த யூஇ நல்லா தான் யோசிக்கும், ஓடும் வெளியில தப்பிச்சு போகலான்னு ட்ரை பண்ணும். கொஞ்ச நேரத்துல அவனுங்களே எவனாவது ஒருத்தன் வந்து நீங்க இருந்து தப்பிச்சு போன்னு சொன்னா தப்பிச்சு போகாம அவனுங்க கூடவே இருந்துக்கிட்டு ஃப்ரெண்ட் ஆகணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும். இது ஒரு சரியான பைத்தியம், இது திருந்தாது. இது எல்லார்ட்டையும் மாட்டிக்கிட்டு மொத்த ரத்தத்தையும் அவனுங்க உறிஞ்சாதான் இதுவும் நிம்மதியாகும், அவனுங்களும் நிம்மதியாவானுங்க, நம்மளும் நிம்மதியாகும். அடுத்து ஏதோ ஒரு பெல்லு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். அதை கேட்டோன்னே யூஇக்கு அப்படியே காதெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குமா. டக்குன்னு உட்காந்துரும். பார்த்தா ஆப்போசிட்ல ஏதோ ஒரு நிழல் வர மாதிரி இருக்கும். யாருன்னு பார்த்தா இந்த ருக்கி தான். போச்சு போச்சு அவன்கிட்ட மாட்டிக்கிச்சான். ஓஹோ தப்பிச்சு போகலான்னு பாக்குறியா? பரவாயில்லையே, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கும் போல இருக்கே, வா வா என் கூட அப்படின்னு அவளை தார தாரன்னு இழுத்துட்டு போய் ஒரு ரூமுக்குள்ள தள்ளி, இங்கே பாரேன், நானும் பார்க்கறேன், நீ கொஞ்சம் கூட நல்ல பிராணியாவே நடந்துக்க மாட்ட, எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், தப்பிச்சு போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதனால என்ன பண்ற, இன்னைக்கு நீ இங்கே தான் தூங்கணும். அதே மாதிரி நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், நீ தப்பிச்சு போகிறதுனா போ, ஆனால் கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். என்ன மூஞ்ச பாவமாக வச்சுக்கிட்டா நான் உன்னை பாவம் பார்த்து விட்டுருவேன்னு நினச்சியா? பரவாயில்லப்பா, இவனாவது கொஞ்சம் பேசிட்டு தான் இருக்கான், ரத்தத்தெல்லாம் குடிக்கல. அது வரைக்கும் இவனை அவனுங்க கூட கம்பேர் பண்ண வேண்டாம் நம்ம. இந்த மாதிரி விஷயம்லாம் வேம்பயர் கிட்ட ஒர்க்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த யூஇ பக்கத்துல ஒரு போட்டோவை பார்க்குமா, அதை அவ யூஇ பார்த்தோன்னே டக்குன்னு அந்த போட்டோவை அவன் மூடி வச்சிருமா. சாரி, அதானே ஒரு போட்டோவை கூட பார்க்க விட மாட்டானுங்களே இவனுங்க அப்படின்னு அந்த யூஇ நினச்சிக்கிட்டு இருக்கும். இங்கே பாரு, நீ ஈவு தானே, அதுவும் உன்னை நாங்கள் எங்கெல்லாம் தெரியுமா தேடணும், கடைசியில பார்த்தா ஒரு சாதாரண பொண்ணா இருக்க நீ, வேற எப்படி இருப்பா இவ, என்ன ரெக்க கட்டி பரப்பாளா என்ன வானத்துல, பார்த்தா கடைசியில நீ இப்படி இருக்க, இங்க பாரு வேற வழியே இல்லை, நான் இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். அடப்பாவி, கடைசியில இவனும் அவனுங்கள மாதிரி தான் நடந்துக்கிறான். இப்பதான் உன்னை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசினேன். ஓ, இதுதான் ஈவோட பிளட்டா, ஈவோட பிளட்டா, இது ஏன் பிளட்டுடா படுபாவி, எங்க அம்மா பாலா கொடுத்த மொத்த ரத்தத்தையும் உரிறானுங்களே இவனுங்க அப்படின்னு, நிறுத்துடா போடா அப்படின்னு தள்ளி விட்டுட்டு அந்த பக்கமா ஈழி ஓடுமா. பார்த்தா அங்கிட்டும் வந்து பின்னால இருந்து கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். படுபாவி படுபாவி குடிச்சுக்கிட்டே இருக்கானே, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கே அப்படின்னு இந்த யூஇ நினைச்சுக்கிட்டே அப்படியே மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி போயிடுமா. கொஞ்ச நேரத்துல அவன் என்ன சொல்லுவானா, இங்க பாரேன், அதாவது அவங்களுக்கு தேவைப்படுற வரைக்கும் நாங்க உன்னோட ரத்தத்தை குடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். எவங்களுக்கு தேவைப்படுற வரைக்கும், அவன் யாரு புதுசா ஒருத்தன். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் அரா அரா சயோனரா.